அகழ்வாரைத் தாங்கும் புவியே, செந்தமிழ் மொழியே, தேன்தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே, அவையில் இருக்கும் பெருந்தகையே, நேரிய பணி செய்ய காத்திருக்கும் கூரிய அறிவு படைத்த எம் இளம் காளையர்களே, கன்னியர்களே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி முடித்து பேசப் போகிறேன் என் தலைப்பை பிடித்து. இயற்கையின் தலையில் நாம் சுத்தியலால் அடிக்கிறோம், பின்பு அது எப்படி நகர்கிறது என்று நாம் வேடிக்கை பார்க்கிறோம் என்கிறார் ஒரு ஆங்கில அறிவியல் அறிஞர். வீடும் நாடும் நமது இரு கண்கள். வீடானாலும் சரி நாடானாலும் சரி அதை சுத்தமாய் வைத்திருப்பது நமது கடமை. தூய்மை என்பது நமது சுய நடவடிக்கைகளில் இருந்து வருகிறது. இதைத்தான் நம் முன்னோர்கள் கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு, புறந்தூய்மை நீரானமையும் என்று கூறுகின்றனர். காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, ஒலி மாசுபாடு என நமது சுற்றுப்புறம் அநேக மாசுபாடுகளால் சீரழிந்து வருகிறது. இளைஞர்களாகிய நாம் இதை எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? கண்டிப்பாக முடியும். நம்மால் மட்டுமே விடியும். சின்னஞ்சிறு செல்லாம் சிகரெட்டு பிடிக்குது, சித்தப்பன் மார்க்கிட்ட தீப்பெட்டி கேக்குது எனும் நாட்டுப்புற பாடல் கூறுவது போல்.